ஊழலுக்கு எதிரான இலங்கையை கட்டியெழுப்புவது தொடர்பில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேசிய செயற்திட்டத்தின் மூன்றாம் நாள் இன்றாகும்.
ஊழலுக்கு எதிரான இலங்கையை கட்டியெழுப்புவோம் தேசிய செயற்திட்டம் மூலம் கிளிநொச்சி மற்றும் ஹம்பாந்தோட்டை பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இன்று தெளிவூட்டப்பட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் ரத்தினபுரம், கனகாம்பிகை குளம், திருவையாறு, பரவிப்பாஞ்சான் ஆகிய பகுதிகளுக்கு எமது குழுவினர் சென்றனர். இதன்போது துண்டு பிரசுரங்கள் வழங்கி மக்கள் தெளிவுபடுத்தப்பட்டனர்.
பார்லிமெண்ட்ல போய் அவங்களுக்குரிய சம்பளத்தை தானே சார் சண்டை பிடிக்கிறாங்களா? அவங்க எங்களை பற்றி யோசிக்கிறாங்க இல்லையே. அவங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம் வேணும், இவ்வளோ எனக்கு ஒரு லட்சக்கணக்கு சம்பளம் வேணும். அவங்க லட்சக்கணக்கு சம்பளம் தான் தங்களோட குடும்பம் தான் பார்க்குறாங்க. நாங்கள் தெரிவு செஞ்சு அனுப்புனார்கள் தங்களோட குடும்பம் தான் பார்க்குறாங்க. எங்களை பற்றி யோசிக்கிறாங்க என்னன்ட்டு எங்களை நாட்டை பற்றி யோசிப்பாங்க. தங்களோட குடும்பம் தான் யோசிக்கிறாங்க, நாட்டை பற்றி யோசிக்கிறே இல்லை. அப்படியே ஆக்களை தெரிவு செஞ்சு அனுப்புறதால ஒரு பிரயோஜனமே இல்லை.
இலங்கையில் அரசியல் சார்ந்தது, அரசியல் சாராததாக ஊழல் மோசடிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதுகளை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறோம். எமது சமுதாயம் எமது இனிவரும் காலங்களில் எமது பிள்ளைகள் இதில் இந்த ஊழல் மோசடியில் பாதிக்கப்படாமல் மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துக்குள் நாங்கள் செல்வதற்கு இந்த ஊழல் மோசடி முற்றாக இலங்கையில் நீக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நாட்டில் நடக்கின்ற ஊழல் மோசடியை நடைபெறாமல் எமக்கு கிடைக்க வேண்டிய உரிமை முறைகள் வந்து எமக்கு கிடைத்த வேண்டும் என்றால் நாட்டிலே மாபெரும் இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் ஊழல் தான் நடக்கின்றது. எங்கே போனாலும் ஊழல் மோசடிகள். ஆனால் மக்களுக்கு அது சொந்தமாக நடைபெற வேண்டும். எந்த ஒரு வரக்கின்ற கொடுக்கின்ற வடக்கிலே கிழக்கிலே கொடுக்கின்ற வருகின்ற உதவிகள் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் அதில் எந்த விதமான ஊழல் நடைபெறக்கூடாது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை, இயக்கச்சி, கரந்தாய், முகமாலை ஆகிய பகுதிகளுக்கும் எமது குழுவினர் இன்று சென்றிருந்தனர்.
ஊழல்கள் நடக்குது. ஊழல்கள் நடக்குதுன்னா எவ்வளவோ சனம் வெளியில் எங்களை போல இன்னும் கஷ்டப்படுது. அந்த மத்திய வங்கியால இருக்கிற பணத்தை கொண்டு இதண்டா ஒரு சின்ன ஊக்குவிப்பு கொடுத்தா கூட எங்களை போல இத்தனை பேரை வளர்க்கலாம். அதுக்கு கூட பாருங்க, அவையே எங்களுக்கே தெரியாது என்னென்ன உள்ளுக்கு நடக்குதோ இல்லையோ.
இதேவேளை எமது மற்றைய குழுவினர் ஹம்பாந்தோட்டை பகுதிக்கு சென்று மக்களை தெளிவூட்டினர். ஊழலுக்கு எதிரான இலங்கையை கட்டியெழுப்புவது தொடர்பில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சூரியவெவ, மகைதிவெவ உள்ளிட்ட பல பகுதிகளுக்கும் எமது குழுவினர் சென்றிருந்தனர்.